ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். என்ன சாப்பாடுனா லெமன் சாதம். லெமன் சாதம் கிண்டி கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இன்னைக்கு கருவேப்பிலை கிடைக்கல, மார்க்கெட்டுக்கு போனால் மறந்தாச்சு கருவேப்பிலை வாங்குறதுக்கு. அடுத்து வந்து கீரை, இது எனக்காக வாங்கியிருக்கேன் குளிர்ச்சின்னு. சாப்பாடு கவுத்து இருக்கு. லெமன் சாப்பாட்டுக்கு லெமன். நான் எப்படி செய்வேன்னா, நல்லா இந்த மாதிரி கத்திரிக்காவை துண்டு துண்டாக இது பண்ணிக்குவேன், நறுக்கிக்குவேன். வெங்காயம் தக்காளி கன்ஃபார்ம் சேர்ப்பேன், ஏன்னா நான் தான் அதை டேஸ்ட் மாதிரி நல்லாயிருக்கும். மெயினாக நான் சேர்க்குற மசாலா வந்து ஒன்றும் இல்லை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது ரெண்டு மட்டும்தான் சேர்ப்பேன். ஏன்னா அந்த க எண்ணெய் கத்திரிக்காய்க்கு அதுதான் டேஸ்ட்டு. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவேன். தக்காளி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா உப்பெல்லாம் நம்ம கணக்கு சொல்ல முடியாதுல்ல. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் இப்பயே போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். கடல, வேர்க்கடலை, மிளகா, கடுகு, எலுமிச்சம்பழம். கருவேப்பிலை இல்லை, சந்தைக்கு போகணும் மறந்துட்டோம். அதனால் கருவேப்பிலை எங்களால் வாங்க முடியல. இதை போட்டு தான் லெமன் சாப்பாடு செய்யலான்னு இருக்கேன். சாப்பாடு மாதிரி வதங்கையில் பாருங்க, அதுவே கத்திரிக்காய் நல்லா தண்ணி விட்டு வந்துருக்கு. நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை. அந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளியெல்லாம் நல்லா தண்ணி விட்டு அப்படியே வதங்கி அதிலே வந்து நல்லா வேகும்.
ஓகே, இதாங்க எங்கள் வீட்டு சாப்பாடு. அதான் லெமன் புழிஞ்சி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் தொக்கு வெந்ததுக்கப்புறம் லெமனை வந்து தாளிச்சு விட்டு சோறு கிண்ட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, அப்படி தான் ஆயிரும். இன்னும் இந்த வதங்க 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 அப்படியே நல்லா அப்படியே மசிஞ்சு வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.